Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இந்த வீடியோவில் NEET U G twenty twenty four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஐந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் விண்ணப்பிச்சிருக்காங்க. அதனுடைய அனுமதி விபரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற அப்டேட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றின வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி என்எம்சி வெப்சைட்லேருந்து வந்த நோட்டிஃபிகேஷன் எடுத்து போஸ்ட் பண்ணிட்டோம். இருந்தாலும் அதற்கு அடுத்த கட்டமாக நம்மளுக்கு கிடைச்ச செய்தித்தாள்களினுடைய செய்தி தொகுப்பெல்லாம் எடுத்து இந்த வீடியோவில் நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி date fifth March twenty twenty four. இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணும்போது லெவன் ஓ கிளாக். இதெல்லாம் எதுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கி டேட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத நான் இன்றைக்கி ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லிட்டேன். கடைசி இன்றிலிருந்து சரியாக முப்பது நாட்கள், ஓகேங்களா? முப்பது நாளில் அடுத்த அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து இன்னமும் கொஞ்சம் முழு வீச்சாக தொடங்குங்கள் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நம்ம மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கவனத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த செய்தித்தாளில் வந்த தகவல். தமிழகத்தில் ஐந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் என்எம்சிக்கு விண்ணப்பம். தமிழகத்தில் புதிதாக ஐந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்குவதற்கு தேசிய மருத்துவ ஆணையத்திடம் என்எம்சி விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பாக என்எம்சி பரிசீலித்து வருவதாகவும் ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து டீட்டெயில்டு வீடியோ போட்டிருப்போம். விரைவில் ஆய்வு நடவடிக்கைகள் தொடங்கும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்போது இதிலிருந்து என்னது அப்படின்னா, கல்லூரிகள் சார்பாக என்எம்சிக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. என்எம்சி அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணிவிட்டு இன்ஸ்பெக்ஷன், ஃபிசிக்கல் இன்ஸ்பெக்ஷன் அந்தந்த புதிய மருத்துவக் கல்லூரிகளுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந் அந்த ஐந்து புதிய மருத்துவக் கல்லூரிகளையும் விசிட் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அனுமதி வழங்குவார்கள் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் எத்தனை சீட்ஸ், நியூ எம்பிபிஎஸ் சீட்ஸ் எத்தனை அப்படிங்கிறது என்எம்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் திரும்பவும் அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு new medical colleges throughout the India, அதே போல் fifty eight additional M B B S seats ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் மெடிக்கல் காலேஜஸில் அடிஷனல் எம்பிபிஎஸ் சீட்ஸையும் கொண்டு வர்றாங்க. அப்போ டோட்டலாக பார்க்கும்போது hundred and twelve plus fifty eight one seventy காலேஜஸில் இந்த ஆண்டு எம்பிபிஎஸ் சீட்டுகள் அதிகரிக்கப்பட உள்ளன. நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்து விண்ணப்பங்கள் இணைய வழியில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அவற்றிலிருந்து நூற்றி பன்னெண்டு விண்ணப்பங்கள் புதிய மருத்துவக் கல்லூரிகளை தொடங்குவதற்கும் ஐம்பத்தி எட்டு விண்ணப்பங்கள் எம்பிபிஎஸ் இடங்களை அதிகரிப்பதற்கும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஓகேங்களா என்எம்சி தெரிவித்துள்ளது. சரி, இப்போது தமிழகத்தை பொறுத்தவரை ஓகேங்களா, இந்த தமிழகத்தில் இப்போ எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆல்ரெடி பார்த்துட்டோம், இருந்தாலும் படிச்சிடலாம். விழுப்புரத்தில் வந்து ஓங்கூர் கிராமத்தில் உள்ள தக்ஷீலா தக்ஷசீலா மருத்துவக் கல்லூரி, விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் கோயில் பகுதியில் உள்ள கலசலிங்கம் மருத்துவக் கல்லூரி, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வெண்ணலூரில் அன்னை மருத்துவக் கல்லூரி, விழுப்புரம் மாவட்டம் அவனம்பட்டியில் வந்து ஜேஆர் மருத்துவக் கல்லூரி, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கல்குளத்தில் வந்து கன்னியாகுமரி மருத்துவ ஆராய்ச்சி மிஷன் கல்லூரி அமைப்பதற்கு அனுமதி கோரி விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்தந்த கல்லூரிகள்ல எல்லாம் அப்ளிகேஷன் என்எம்சிக்கு போட்டிருக்கிறாங்க. அதற்கான ஒப்புகை தகவல் பிற விவரங்கள் மின்னஞ்சல் மூலமாக சம்பந்தப்பட்ட கல்லூரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. அப்போது எந்தெந்த காலேஜஸ் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அந்த காலேஜஸை வந்து என்எம்சி ப்ராசஸ் பண்ணிவிட்டு அந்த கல்லூரிகளுக்கு அடுத்த கட்டமாக ஃபிசிக்கல் இன்ஸ்பெக்ஷனுக்கு வர்றோம் அப்படிங்கிறத த்ரூ மெயிலில் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு என்எம்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வர நியூஸ் அப்டேட். இதில் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் நம்மக்கிட்ட பர்சனலாக கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, சார் எல்லாமே ப்ரைவேட் காலேஜஸாக இருக்குது அப்படின்னா, அப்போ நம்ம வந்து ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது, இது யாருக்கு அப்படின்னா, சார் எனக்கு காலேஜ் கிடைச்சா போதும், அதில் நான் போய் எங்கேயாவது எலிஜிபிள் மார்க் வாங்கியிருக்கிறேன், அப்ராடில் எங்கேயாவது போய் படிக்கிறதுக்கு பதிலாக நான் இங்கேயே கூட படிச்சுக்கிறேன், அது டீம்டு யூனிவர்சிட்டியா இல்லை வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜா, இது எல்லாமே பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்எம்சி வந்து அடுத்த ஒரு அப்டேட்டை இதே போல் செய்தித்தாள்கள்லையோ இன்னும் என்எம்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயோ நம்மளுக்கு தகவல் வரும்போது தான் தெரியும். அப்போது இந்த ஐந்து மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது வந்து தனியார் கல்லூரிகள் மட்டுமே. கவர்மெண்ட் காலேஜ் இந்த வருஷம் தமிழ்நாட்டில் இல்லை. முப்பத்தி ஆறு government medical college plus E S I C. அப்போது ஒருவேளை கட் ஆஃப் குறைவாக இருக்குது, நான் வந்து ப்ரைவேட் காலேஜ் கிடைச்சாலும் நான் போய் எடுத்துக்கிறேன், வெளியில் எங்கேயாவது போய் இப்போ அதர் ஸ்டேட்லேயோ இல்லைன்னா வந்து அப்ராட்லேயோ நான் போய் ஃபாரினில் போய் படிக்கிறதுக்கு பதிலாக நான் நம்ம ஸ்டேட்லேயே நான் படிச்சுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த செய்தி ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் என நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு உபயோகப்படலை அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாரெல்லாம் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ரைவேட் காலேஜஸை பற்றின தகவல் தேவை அப்படிங்கிறவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் தொடர்பான கைடன்ஸ் தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, நீட் மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது, அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னா இது எல்லாமே நம்ம வந்து அண்டர் பெய்டு சர்வீஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இப்போது எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்துட்டோம். ஆஸ் யூஸ்வல் நம்ம சேனலோடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் அட்மிஷன் முடிக்கிற வரைக்கும், அதாவது இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாச்சு, இப்போ இருந்து காலேஜில் மெடிக்கல் காலேஜில் டே ஒனில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுவீங்க, அந்த செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற தகவல் கொடுக்குற வரைக்கும் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் பேக்கேஜில் நம்ம எல்லாமே வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். இது முழுக்க முழுக்க ஒரு பெய்டு சர்வீஸ். இல்லை சார், எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது, அப்பப்போ டவுட் வரும், அப்போ மட்டும் எனக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணால் போதும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். அந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இதுவும் கட்டண சேவையின் கீழ் வருகிறது. நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸும் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு கோச்சிங் சென்டரில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் அது போக அடிஷ்னலாக ஒரு சப்போர்ட்டிங் மெட்டீரியல் வேணும், எக்ஸ்ட்ராவாக எனக்கு கொஸ்டின் பேப்பர் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் படிச்சுட்ருக்கிற அந்த மெட்டீரியல் கொஸ்டின் பேப்பர் போக கூடுதலாக நீங்கள் இந்த மெட்டீரியலையும் கொஸ்டின் பேப்பர்ஸையும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய நீட் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றின தகவல் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, நீட் ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்கும் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எஃபர்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.